ாள மற்றும் அடிப்படை பணியாளர்கள் மாநில மையச் மாநில செயற்குழு கூட்டம் மற்றும் சங்கம் கவுண்டி எண்பதாவது ஆண்டு துவக்க விழா அமரன் கையாற்றி புலசீன முப்பத்தி ஒன்பதாவது இணைய அனுசரிப்பு ஆக முப்பது விழா இங்கு நடைபெற்று வருகிறது இக்கூட்டத்திற்கு மாநில தலை சுந்தரம் தலைமையேற்ற நடத்திக் கொண்டிருக்கிறார் கூட்டத்தில் மாநில நிர்வாகிகளும் மாவட்ட நிர்வாகிகளும் மாநில செயல்தும் ஏகமனதாக தமிழக அரசின் தீர்மானத்தை முதல் தீர்மானமாக தமிழக அரசு நாங்கள் நீண்ட காலமாக வெளிப்படுத்த கோரிக்கை பள்ளி கல்வித்துறையில் சுமார் நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட அலுவலக உதவியாளர்கள் அடிப்படைப்படையால் ஸ்டேஜஸ் கொடுத்த பணியில் நிரப்பப்பட வேண்டும் என்ற கோரிக்கையினை மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாடு மாண்பு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்களும் ஏற்று எங்களுக்கு ஆணை வழங்கியிருக்கிறார்கள் அந்த ஆணையின் மூலமாக சுமார் நான்காயிரம் குடும்பங்கள் நிரந்தர பணிக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த மாநில செயற்குழு கூட்டம் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்பு கல்வித்துறை அமைச்சர்களுக்கும் தெரித்துறைவாக நேற்றைய தினத்தில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களை மாநில தலைவரும் நானும் மாநில தலைவர் ஜெயக்குமார் அவர்களும் நேரில் சென்று அவர்களுக்கு இந்த ஆணைக்காக நன்றி அறிவிப்பு மாநாடு சென்னையில் நடத்த உள்ளோம் என்று நான் தேதி கேட்டிருக்கிறோம் அவர்களும் விரைவாக தேதியை கொடுக்கிறேன் என்று உறுதியளித்திருக்கிறார்கள் எனவே சென்னையில் விரைவாக நன்றி அறிவிப்பு மாநாடு நடத்தப்படும் என்பதையும் தெரிவித்துள்ளேன் குறிப்பாக தமிழ்நாடு தலைமைச் செயலகம் முதல் அனைத்து துறைகளிலும் காலியாக இருக்கின்ற அலுவலக உதவியாளர்கள் அடிப்படை பணியாளர்கள் இரவு காவலர்கள் கூட்டுறவுப் பணியாளர்கள் மருத்துவமனை பணியாளர்கள் போன்ற பல்வேறு நிரந்தர பணியிடங்களை உடனடியாக நிறைவிட வேண்டும் இரண்டாவதாக தமிழ்நாடு முழுவதும் பொது சுகாதாரத்தில் பணியாற்றுகின்ற பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் இவர்கள் வேலைவாய்ப்பு அலுவலகத்தின் மூலமாக பணிக்கு வந்தவர்களாக இந்த வேலை நிலவரம் என்று கருதி இன்று வரை அவர்கள் வாழ்நாளை ஓட்டிக் கொண்டிருக்கிறார்கள் எனவே இவர்கள் அனைவரையும் உடனடியாக காலமுறை ஊதியத்தில் கொண்டு வரப்பட வேண்டும் அதுபோல பனிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நான்கு ஊராட்சியில் பணியாற்றக்கூடிய மேல்நிலை நீர்த்தேக்க தொண்டி இயக்குபவர்கள் துப்புரவு பணியாளர்கள் தூய்மை பணியாளர்கள் அனைவரையும் காலமறை ஊதியத்தில் கொண்டு வரப்பட வேண்டும் ஊராட்சி பேரூராட்சி நகராட்சி மாநகராட்சியில் பணிபுரியக்கூடிய அலுவலக உதவியாளர்கள் இரவு காவலர்கள் துப்புரவு பணியாளர்கள் தூய்மை பணியாளர்கள் அனைவரையும் பாலமுறை ஊதியத்தில் கொண்டு வரப்பட வேண்டும் சிறப்பு காலமுறை ஊதியத்திலும் இனக்குரியாக பணியாற்றுகிறவர்களும் தொகுப்பு பணியாற்றுகின்ற சுமார் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் அனைவரையும் காலமுறை கொண்டு வரப்பட வேண்டும் இதேபோல சுற்றுலா துறைகளில் பணியாற்றுகின்ற பூங்கா மற்றும் பண்ணை பணியாளர்கள் சுமார் இருபது ஆண்டு காலமாக குறைந்த ஊதியத்தில் பணியாற்றி அந்த துறைக்கு நிறைந்த வருவாயை கொடுத்து வருகிறார்கள் எனவே அந்த பணியாருடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு மாண்பு தமிழ்நாடு அவர்கள் அனைவரையும் பதவி வேறு கொடுத்தோ அல்லது பணி நிரந்தரம் செய்தோ ஆணை வழங்க வேண்டுமாய் இக்கூட்டத்தின் வாயிலாக கேட்க மேலும் இந்த கூட்டத்தின் வாயிலாக இருபத்தேழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்து இந்த கோரிக்கையில் விரைவாக மாண்பு தமிழ்நாடு அவர்கள் நிறைவேற்றித் தர வேண்டுமாய் உங்கள் சார்பில் மாநில மையைச் செல்லும் கேட்டுக்கொள்ளுங்கள் அந்த இருபத்தி முக்கியமான அதுதான் சொல்லுங்கள் நினைவச்சல் கண்டிப்பாக கே கணேசன் அல்ல தலைவர் மாநகராத்திரம் பேசிய அனைவருக்கும் நன்றி இத்துடன் இத்துடன் வானிலை செயற்குழுப்புடன் நிறைவுற்றது அடுத்தபடியாக தமது சங்கம் தன்னுடைய